சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு எதிர்பார்த்த டிடிவி தினகரன் அவர்கள் இதுல என்டிஏ கூட்டணியிலே வந்து இணைஞ்சிருக்காரு.
அமமுகன்ற அந்த கட்சி உதயமாவதற்கான தேவை என்ன? இபிஎஸ் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு புள்ளியில தான் அந்த கட்சி உதயமாகுது. ஏடிஎம்கேவோட லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்ணி தான் அந்த கட்சியை உருவாக்குறீங்க. இந்த கட்சிக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குல்ல, அது அடி வாங்குது இல்ல.
மக்கள் நலன் முக்கியம்னு சொல்லி சொல்றாருல சார், நம்ம பங்காளி சண்டை எப்பனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தினகரன் சொல்லியிருக்காரு.
அதிமுக பெருசா எஃபோர்ட் எடுத்து டிடிவி கொண்டு வரல, பாஜக தான் அந்த ரோலை பிளே பண்றாங்க.
பாஜக எடுத்துதான் விஜய் அவர்கள் எங்களுக்கும் அழுத்தம் கொடுக்குறாங்க, சிபிஐ வச்சு ஒரு சென்சார் போர்டை வச்சு ஒரு அவங்களே சொல்லிக்கிறாங்க.
யார் சொன்னா அப்படி? யார் சொன்னா? விஜய் அதை பத்தி அப்படிலாம் எதுவுமே சொல்லியே, விஜய் எதுவும் சொல்லியே, விஜய் எதுவுமே பேசுறது கிடையாது.
இல்ல விஜய் பேச
விஜயோட அரசியல் என்னன்னா இதும்பாங்க அதும்பாங்க, விஜய் எதுவும் பேச மாட்டார். தமிழ்நாட்டிலேயே விஜய்க்கு திமுக ஃப்ரீயா செயல்பட அலோவ் பண்றாங்க. அப்படி விட்டுருக்க கூடாது, தமிழ்நாட்டிலேயே அலோவ் பண்ணிருக்க கூடாது. அப்படி அப்படி நீங்க ஃப்ரீயா அவர் செயல்பட அலோவ் பண்ணனாலதான் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க.
அங்கே ஏற்பாடு பண்ணது புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அங்கே இருக்கிற மற்ற தலைவர்களும், அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர் தான் ஏற்பாடு பண்ணார். நான் பேசுறதுக்காக தான் போனேன்னு சொல்லி சிபிஐயில் அவர் கொடுத்ததாக செய்திகள்லாம் வெளியே வருது.
என்ன பண்ணாலும் இதுல பொறுப்பு விஜய்க்கு தான் அதிகம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை பார்க்க கூட்டம் வரல, உங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்க சும்மா சினிமா ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துறீங்க. அதை ரசிகர்கள் தானே வந்து ஏதோ பண்ணிட்டு போறாங்க, என்னாச்சு, தண்ணி இல்லைன்னா என்ன குறைஞ்சு போயிடும் அப்படின்ற ஆட்டிடியூட நீங்க பண்றீங்க. அதை
சிபிஐ ஒரு அழுத்தம் கொடுக்குது. ஏன்னா விஜய் அவர்களை என்டிஏ அலையன்ஸ்குள்ள கொண்டு வர்றதுக்காண்டி இந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசுறாங்க.
அவர் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அவர் ஒன்றும் கடவுள் கிடையாது. தப்பு பண்ணா மற்ற மனிதர்களை போல உங்களையும் கூப்பிட்டு விசாரிக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த வகையில விசாரிக்கிறாங்க.
அவர் ஒரு மூன்றாவது முனையா யாருமே வந்து கன்சிடர் பண்ணல, அவர் ஒரு போட்டியாளராக யாருமே பார்க்கல.
ஆனா விஜய் நடிகர், அவர் அரசியல்வாதி கிடையாது. அரசியல்வாதிகள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் ஹீரோன்ற அந்த இமேஜ் ஒரு நடிகர் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அந்த இமேஜ் உடையாம ஒரு நடிகர் பார்த்துக்கணும். அந்த பயம் விஜய்க்கு இருக்கும்.
முப்பத்தி எட்டு சதவீத ஓட்டு இருக்குன்னு செங்கோட்டையன் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
சொல்றது வேறதான், அது என்ன வேணாலும் சொல்லலாம்.
எங்களுக்கு இரண்டாவது இடம் மூன்றாவது இடம்லாம் கிடையாது, முதலிடம் தான் எங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
டொனால்ட் ட்ரம்ப் கூட சொல்லட்டும், விஜய்க்கு வந்து நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கு. இன்னைக்கு ஊர்ல இருக்க எல்லாருமே தான் ஒரே கருத்து கணிப்பு தான். காமெடியா இருக்க வேண்டாம். தேர்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் எப்படி இந்த கட்சிக்கு இருக்கும்? நேற்று ஆரம்பிச்ச கட்சிக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எப்படி தேர்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கும்? அதுவும் ஒரு அரசியல் செயல்பாடு கிடையாது.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியல் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் தங்களுடைய கூட்டணிகளை வந்து இறுதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு எதிர்பார்த்த டிடிவி தினகரன் அவர்கள் இதில் என்டிஏ கூட்டணியிலே வந்து இணைஞ்சிருக்காரு. இதற்கு பின்னாடி அதிமுகவுக்கும் அமமுகவுக்கும் பாஜக மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது. என்ன மாதிரியான அழுத்தங்கள் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு வகையில பார்க்கும்போது இப்போ நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷன்ஸ் நெருங்கிட்டு இருக்கு.
ம்
நெருங்கும் போது அலைன்ஸும் பார்த்தோம்னா இப்போ ஃபைனலைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சில கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளும் அதிமுக திமுக அலைன்ஸ்ல வந்து செட்டில் ஆக ஆரம்பிக்கிறாங்க. போட்டியும் இப்போ பார்க்கும்போது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே தான் போட்டி அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் குறிப்பா இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக அலைன்ஸ்ல போய் சேர்ந்தது பெரிய ஒரு டெவலப்மெண்ட். ஏன்னா தொடர்ச்சியாக அவர் தனியாக நிற்கும் போது சவுத்துல அவர் ஓட்ஸை உடைக்கிறாரு.
நிறைய இடங்கள்ல.
ஆமா, ஸோ அவரு பெருசா ஓட்ஸ் வாங்கலனாலும் அந்த அதிமுகவுக்கு ஜெயிக்கிறதுக்கு தேவையான ஓட்ஸ் அவர் உடைச்சிடுறாரு. ஸோ அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ அந்த வகையில இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவில் போய் சேர்றாரு. ஸோ அது பெரிய ஒரு பூஸ்ட். இப்போ டிடிவி தினகரன் அவரோட ஸ்டாண்ட்ல பெரிய மாற்றம் இருக்கு.
ம்.
தொடர்ச்சியா அந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அவரு இபிஎஸ்க்கு எதிராக தொடர்ச்சியா பேசிக்கிட்டே வராரு. அவரோட தலைமையை ஏற்க மறுக்கிறாரு.
ம்.
இபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்டாவும் அவரு ஏற்கல.
ம். துரோகி அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சார்.
ரைட். இன்ஃபேக்ட் இப்ப அமமுக கட்சியோட அரசியல் என்ன?
ம்.
இபிஎஸ் எதிர்ப்பு தான் அவங்களோட அரசியலே. இந்த கட்சியை ஆரம்பிச்சதே இபிஎஸ் அவர்களை எதிர்க்கிறதுக்கு தான்.
ஆமா. எதிர்த்து தான்.
கட்சியை அதிமுகவை டேக் ஓவர் பண்ணணும், நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும் அந்த கட்சியை.
ம். எஸ்.
ஸோ அந்த வகையில இபிஎஸ் எதிர்ப்பு அப்படின்ற அந்த அம்சத்தை எடுத்துட்டீங்கன்னா அமமுகன்ற கட்சியோட தேவையே இருக்காது.
ம். ம்.
ஸோ இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அந்த கட்சியை அதிமுக அலைன்ஸ்ல சேர்த்திருக்காங்க.
ம்.
அப்ப இப்ப என்ன ஆகும் அப்படி சேர்த்தா? அமமுகன்ற கட்சியால நீ அரசியலே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருந்த ஒரே அரசியல் அதுதான், இபிஎஸ் எதிர்ப்பு தான்.
ஆமா, இபிஎஸ் எதிர்ப்பு மட்டும்.
நீங்க அந்த அலைன்ஸ்லயே உட்காந்து இபிஎஸ் எதிர்ப்பை பேச முடியாது.
ஆனா மக்கள் நலன் முக்கியம்னு சொல்லி சொல்றாருல சார். நம்ம பங்காளி சண்டை எப்பனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தினகரன் சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து ஜென்ரலா மக்கள் நலன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க அதிமுகலையும் இருக்கலாம்.
ம்.
ஜென்ரலா திமுக எதிர்ப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்க அதிமுகல இருந்தே நீங்க அரசியல் பண்ணலாம். ஆனா குறிப்பா அமமுகன்ற அந்த கட்சி உதயமாவதற்கான தேவை என்ன?
ம்.
இபிஎஸ் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு புள்ளியில தான் அந்த கட்சி உதயமாகுது.
கண்டிப்பா.
ஏடிஎம்கேவோட லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்ணி தான் அந்த கட்சியை உருவாக்குறீங்க.
ம்.
நீங்க திரும்ப அதிமுகலயே போய் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த முக்கியமான உங்களோட யூஎஸ்பி போல இந்த கட்சிக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குல்ல, அது அடி வாங்குது இல்ல.
ம். கண்டிப்பா சார்.
ஸோ அந்த ஒரு சிக்கல் அமமுகவுக்கு இருக்கு. பட் இருந்தாலும் டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தளவுல ஏதோ ஒரு வகையில பாஜகவுக்கு பெரிய லெவரேஜ் இருக்கு அவர் மேல.
ம். ம்.
ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நிறைய அழுத்தங்களை அவரு ஃபேஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் ரிவர்ஸ் போறாரு டிடிவி தினகரன் அவர்கள்.
ம்.
இந்த பாஜக எதிர்ப்பு அந்த விஷயத்தெல்லாம் ஓரளவுக்கு கைவிடுறாரு. இப்பவும் பார்த்தோம்னா என்டிஏல இருந்து வெளியே போறாரு.
ம்.
என்டிஏல இருந்து அவர் வெளியே போறது பெரிய சிக்கல் அதிமுக பாஜகவுக்கு. ஏன்னா ஏற்கனவே என்டிகேவோட ஓட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு எட்டு பர்சன்ட் இப்ப.
எஸ்.
அதெல்லாம் திமுக எதிர்ப்பு வாக்குகள், அதிமுக வாக்குகள்.
ம்.
அதே மாதிரி விஜய் உள்ள இருக்காரு இப்ப, அது ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. விஜயும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் அவரும் உடைக்கிறார். அது போக மைனாரிட்டி ஓட்ஸும் கையை விட்டு போயிருக்கு, கணிசமான அளவு மைனாரிட்டி ஓட்ஸும் கையை விட்டு போயிருக்கு.
ம்.
ஸோ ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இருக்கு.
ம்.
இதுல டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே இருந்து ஓட்ஸை உடைக்கிறது பிஜேபிக்கும் நல்லதில்லை, அதிமுகவுக்கும் நல்லதில்லை.
ம்.
குறிப்பா பிஜேபி சவுத்தை ஃபோக்கஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஸோ சவுத்துல கண்டிப்பா டிடிவியோட தேவை இருக்கு.
ம்.
ஸோ அந்த வகையில இப்ப நம்ம பார்த்தாலே தெரியுது, அதிமுக பெருசா எஃபோர்ட் எடுத்து டிடிவி கொண்டு வரல, பாஜக தான் அந்த ரோலை பிளே பண்றாங்க.
பாஜக எடுத்து தான்.
ஸோ அதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம் பாஜக முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காங்க.
ம்.
என்ன மாதிரியான வழிமுறைகள் வழிமுறைகள் அழுத்தங்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியல.
அழுத்தங்கள் அங்கே.
நீங்க அதை சாதாரண ஆள்கிட்ட கேட்குறீங்க.
ம்.
அதை இன்னும் கொஞ்சம் கூட என்ன சொல்றது, பிஹைண்ட் the screen என்ன நடக்கும்னு தெரியும்ல நிறைய பேருக்கு, அவங்களுக்கு மேபி சொல்ல முடியும்.
ம்.
ஆனா ஒண்ணு கிளியரா தெரியுது, பிஜேபிக்கு டிடிவி அவர்கள் மேல நிறைய லெவரேஜ் இருக்கு.
ம்.
ஏற்கனவே ஒரு தடவை டிடிவி தினகரன் அவர்களை வழி கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்ப செகண்ட் டைம் அதே இதை பண்றாங்க.
ம்.
நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு தெரியும் போது கரெக்டா திரும்ப டிடிவி அவர்களை ட்ராக்கு கொண்டு வராங்க.
ம்.
இதனால டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அமமுகவுக்கும் சில பாதிப்புகளும் இருக்கு.
ம்.
இந்த கூட்டணியில போய் சேர்றதால டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அமமுகவுக்கும் சில பாதிப்புகளும் இருக்கு.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி மெயின் கோரே இதாகுது இபிஎஸோட இது.
ஆமா, அவங்க அரசியல் அடிபட்டு போச்சு. நீ அரசியலை இனி பண்ண முடியாது இல்ல.
ம்.
இவ்வளவு நாளா உங்களோட அரசியலே இதுதான். இபிஎஸ் எதிர்ப்பு தான் உங்களோட முக்கியமான அரசியலே.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி மக்கள் நலன்லாம் மையமா வச்சு ஒன்றும் அரசியல் பண்ணல.
கண்டிப்பா.
இபிஎஸ் எதிர்ப்பு மையமா வச்சு தான் அரசியல் பண்ணிருக்கீங்க. அதை மையமா வச்சு தான் கட்சியும் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்.
இனி அதை நீங்க பண்ண முடியாது. அது பெரிய சிக்கல் தான் உங்களுக்கு.
சார், ஆனா அண்ணாமலை வந்து முக்கியமான ரோல் பண்ணாரு பார்க்கணும். நீ தான் அந்த கூட்டணியை உடைச்ச, நீ அந்த கூட்டணியை சேர்த்து வைன்னு சொல்லி அவர் கையில பொறுப்பு ஒப்படைச்சாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
எனக்கு என்னமோ பார்க்கும்போது அண்ணாமலை இப்ப சீன்லயே இல்லையே.
இல்ல பிஹைண்ட் the சீன்ல வேலை பார்க்குறாரு அவரு.
பொதுவாக அண்ணாமலை அவர்கள் பிஹைண்ட் the சீன்ல குவைட்டா வேலை பார்க்குற ஆள் கிடையாது.
ம்.
கொஞ்சம் ஓப்பனா அக்ரஸிவா வெளியே வந்து அக்ரஸிவான பொலிட்டிக்ஸும்பாங்கல்ல, நிறைய ஓப்பனா பேசுறது, முட்டி பார்க்கக்கூடிய பொலிட்டிக்ஸ் பிளே பண்ற லீடர் தான் அண்ணாமலை அவர்கள்.
ம். ம். ம்.
ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது அண்ணாமலை அவர்கள் சீன்ல இருக்க மாதிரி தெரியலையே.
கண்டிப்பா.
பியூஷ் கோயல் வராரு, பேசுறாரு, இப்ப எல்லாம் சேர்ந்து எல்லாம் கையை தூக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க அண்ணாமலை மிஸ்ஸிங் இல்ல அந்த இடத்துல எல்லாம்.
இல்ல அதுதான் சொல்றாங்க, பின்னாடி இருந்து இந்த கூட்டணி உடைச்சது காரணமும் அவர் தான். இப்ப அவர் தான் சேர்க்கிற வேலைகளை இறங்கியிருக்காரு.
தெரியல, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பின்னாடி என்ன நடக்குதுன்றதை பத்தி நமக்கு பெருசா புரிதல் இல்லை.
Okay sir.
But வெளியே இருந்து பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் ஃபிளாம்பாயிண்ட்டும்பாங்கல்ல, கொஞ்சம் ஓப்பனா நல்லா பேசி மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
ம். ம்.
இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள் பார்க்கும்போது பாஜக தலைமையும் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆஹ் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்ப ஸ்டேட் பிரசிடென்டா இருந்தாலும் மேடைகள்ல அண்ணாமலைக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
அவருடைய போட்டோஸும் பயன்படுத்துறாங்க பேனர்ஸ்ல.
ஸோ அந்த வகையில இப்ப பார்க்கும்போது லேட்டஸ்டா நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது அண்ணாமலை சீன்ல இல்லையே.
ம்.
பேக்ரவுண்ட்ல இருந்து நீங்க பண்ணீங்க ரைட்டு, ஆனா சீன்ல இருக்காம இருக்கணும்னு அவசியம் இல்லையே, ஃபோர் கிரவுண்ட்லயும் இருக்கலாமே.
ம். இல்ல அப்ப அவர் என்ன ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
தெரியல, நமக்கு தெரியல என்னன்னு. ஆனா அங்க மிஸ்ஸிங் அண்ணாமலை அவர்கள் அங்க மிஸ்ஸிங்.
ம். ம்.
ஒண்ணு லீடர்ஷிப்பை மாத்துறாங்க, ரெண்டாவது பாஜக இப்ப ஏதோ அழுத்தம் போட்டு உள்ள கொண்டு வராங்கன்னே வச்சுப்போமே டிடிவிய, அதுல அண்ணாமலைக்கு ஒன்றும் ரோல் இல்லைல்ல.
ம். ம்.
அது பாஜகவோட மத்திய டெல்லி லீடர்ஷிப்போட ஸ்ட்ரென்த் இல்லை.
ம்.
ஸோ அங்க ஒன்றும் பெரிய ரோல் இல்லை அண்ணாமலை அவர்களுக்கு. இப்ப டுவெண்ட்டி ஃபோர்ல அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய ரோல் இருந்தது.
ம்.
ஏன்னா நீங்க கிரவுண்ட்ல இறங்கி பொலிட்டிக்ஸ் பண்றீங்க எல்லா கட்சிகளையும், அப்ப அழுத்தம் போட்டு கொண்டு வர வேண்டிய தேவையில்லை.
ம்.
பாஜகவோட நலனும் டிடிவி தினகரன் அவர்களோட நலனும் சேர்ந்து இருந்தது.
ம்.
ஏன்னா அதிமுகவோடையும் டிடிவியால சேர முடியாது, திமுகவோடையும் சேர முடியாது, பாஜகவோட மட்டும்தான் போக போக முடியும்.
இல்ல. கண்டிப்பா.
பாஜகவோட போறதால அமமுகவோட அரசியலும் அடிபடாது. ஸோ அப்ப அரசியல் நலன்கள் அப்படியே சேர்ந்து போகுது, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ப பயணிக்கிறாங்க, பாஜகவும் அமமுகவும்.
ம். ம்.
அப்ப அண்ணாமலைக்கு டிடிவி தேவை, டிடிவிக்கு அண்ணாமலை தேவை, எல்லாமே சேர்ந்து போச்சு.
அண்ணாமலை இப்ப
இப்ப நலன்கள் சேர்ந்து போகல. இப்ப நீங்க வலுக்கட்டாயமா தான் கொண்டு வரணும்.
ம்.
அந்த வேலையை பண்றதுக்கு அண்ணாமலை தேவையில்லையே, டெல்லி பாஜக தானே தேவை.
ம். இப்ப டெல்லி பாஜக டிடிவி தினகரனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறத நீங்க வெளிப்படையா பார்க்கணும். அதே மாதிரி விஜய் அவர்கள் எங்களுக்கும் அழுத்தம் கொடுக்குறாங்க. சிபிஐ வச்சு ஒரு பக்கம் கொடுக்குறாங்க, சென்சார் போர்டை வச்சு ஒரு அவங்களே சொல்லிக்கிறாங்க.
யார் சொன்னா அப்படி? யார் சொன்னா?
அந்த தரப்பினர், அந்த தொண்டர்கள், கட்சியில இருக்க முக்கியமான பொறுப்பு.
விஜய் அதை பத்தி அப்படிலாம் எதுவுமே சொல்லியே, விஜய் எதுவும் சொல்லியே.
இல்ல விஜய் பேசவே இல்லை சார் எதுவுமே.
ரைட். ஸோ இங்க அங்கதான் பிரச்சனையே இருக்கு. நம்மளா அசியூம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸ்டார்டிங்ல இருந்து விஜய் எதுவுமே பேசுறது கிடையாது. விஜயோட அரசியல் என்னன்னா இதும்பாங்க அதும்பாங்க, விஜய் எதுவும் பேச மாட்டார். இப்பயும் அதே மாதிரிதான். இப்ப சென்சார் போர்டுல விஜயோட படத்தை வேணும்னே டார்கெட் பண்றாங்கன்னே வச்சுப்போம்.
ம்.
அப்ப அதுல விக்டிம் யாரு? முக்கியமான விக்டிம் யாரு?
ம்.
விஜய் தான். அப்ப அவரு தானே ஃபர்ஸ்ட் பேசணும், அவரு பேசல.
இல்ல அவர் பேசல எதுவும்.
அதே மாதிரி இப்ப அவருக்கு சிபிஐ அழுத்தங்கள் போடுறாங்க, அவரை கூப்பிட்டு சமன் பண்ணி விசாரிக்கிறாங்க. இப்ப இங்க யாரு பாதிக்கப்படுறாங்க? அவங்களோட கதைப்படி, அவங்க நரேட்டிவ் படி யாரு பாதிக்கப்படுறா?
விஜய் தான் பாதிக்கும்.
விஜய் தான். அப்ப அவரு தான் பேசணும். அவர் இங்கேயும் பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
விஜய் எதுவும் பேசாம நம்ம எப்படி பாஜக தான் டார்கெட் பண்றாங்கன்னு நம்ம எப்படி முடிவுக்கு வர முடியும்?
இல்ல அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுதுல்ல சார்.
இப்ப ஒண்ணு, சிபிஐ விசாரணையை பொறுத்தளவு அங்க அழுத்தம்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
இவ்வளவு மென்மையா கையாளக்கூடாது அவரை.
ம்.
தமிழ்நாட்டிலேயே விஜய்க்கு திமுக ஃப்ரீயா செயல்பட அலோவ் பண்றாங்க. அப்படி விட்டுருக்க கூடாது.
தமிழ்நாட்டிலேயே.
தமிழ்நாட்டிலேயே அலோவ் பண்ணிருக்க கூடாது. அப்படி அப்படி நீங்க ஃப்ரீயா அவரை செயல்பட அலோவ் பண்ணனாலதான் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ரோட் ஷோன்ற பேர்ல ரோட்ல மைக்கோட நின்று ஒரு பெரிய சினிமா ஸ்டார் இந்த மாதிரியான இவெண்ட் எல்லாம் பண்ணா அசம்பாவிதம் நடக்கதான் செய்யும்.
கண்டிப்பா.
அதுவும் மூணு வாரம் நடத்தினாரு அவர், மூணு சாட்டர்டே நடத்துறாரு.
ம்.
மூணாவது சாட்டர்டே தான் அந்த பிரச்சனை வருது.
ஆமாம் சார்.
ரெண்டு வாரம் நடத்தும் போதே நிறைய பிரச்சனைகள் நடக்குது.
ம்.
ஏர்போர்ட்ல ப்ராப்பர்ட்டி சேதப்படுது, திருச்சியில கூரை மேலே ஏறுறாங்க, கடைகளை சேதப்படுத்துறாங்க, கரண்ட் கம்பத்துல ஏறுறாங்க, மரத்து மேலே ஏறுறாங்க, ஆம்புலன்ஸ் போக முடியல, டிராஃபிக் ஜாம் ஆகுது, ஏகப்பட்ட பிரச்சனை வருது.
ம். அப்புறம் நாகப்பட்டினம். ம். ம்.
குறைந்தபட்சம் ஃபர்ஸ்ட் டே இந்த பிரச்சனை வந்தோடனே ஸ்டாப் பண்ணிருக்கணும்.
ம்.
அது இல்லாம செகண்ட் டைம் அலோவ் பண்றீங்க, தேர்ட் டைம் அலோவ் பண்ணும்போது இந்த பிரச்சனை வருது.
கண்டிப்பா. ம். ம்.
செகண்ட் சாட்டர்டே க்ரௌடு கம்மியா இருக்கு, க்ரௌடு கம்மியா இருக்கு.
ம். நாகப்பட்டினத்தில் கம்மி தான்.
உடனே அடுத்தது தேர்ட் சாட்டர்டே ஃபுல் க்ரௌடை காட்டணும்னு இவங்களும் ஃபுல்லா போறாங்க. இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடக்குது.
ம்.
ஸோ தமிழ்நாட்டிலே அவரை கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்கணும், அதை பண்ணல.
ம்.
இப்ப அசம்பாவிதம் நடந்துருச்சு, நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கன்னா ஏதாவது ஒரு அக்கௌண்டபிலிட்டி வேணும்ல, யாரு தவறு பண்ணிருக்காங்கன்னு ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியணும்ல.
ம். ம்.
நாற்பத்தோரு பேர் இறந்து யாருமே தவறு பண்ணலங்க, எல்லாம் கரெக்டாக நடந்திருக்குன்னு அப்புறம் என்ன அர்த்தம்?
ம்.
அப்ப நாளைக்கு திரும்ப இதே மாதிரி தான் நடக்கும். இப்ப இந்த மாதிரி ஒருத்தர் தண்டிக்கப்படும் போது தானே நாளைக்கு இன்னொரு ஈவெண்ட் ஒருத்தர் நடத்துறாருன்னா யோசிப்பாரு.
இல்லை பாஜக இப்போ மென்மையாக கையாளுதா விஜய்? இல்லை சிபிஐ எப்படி எடுத்துக்கலாம் சார் அது?
மென்மையா கையாளுதுன்னு நான் சொல்ல, ஆனா ரெண்டு தடவை அவரை சமன் பண்ணி விசாரிக்கிறது ஒன்றும் குத்தம் கிடையாது.
ம். ம்.
அவர் சாதாரண மனிதர் தான், அவருக்கு இதுல பெரிய இன்வால்மெண்ட்டும் இருக்கு.
ம்.
அரசு தவறு பண்ணியிருக்காங்க, டிவிகேவும் தவறு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கன்னா அவங்க சும்மா ஒன்றும் இறக்கல, உங்களை பார்க்க வந்தா இறந்துருக்காங்க. அதை ஆர்கனைஸ் பண்றது நீங்க தான்.
ம்.
ஆர்கனைசரா உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு.
ம்.
அதை சரியா ஆர்கனைஸ் பண்ணல. நீங்க ஏழு மணி நேரம் வெயிட் பண்ண விட்டுருக்கீங்க. ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்கன்னா தேவையான ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சாப்பாடு ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், இதெல்லாமே இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் இல்லாம அப்புறம் அவங்க தவறான லொக்கேஷனை கொடுத்தாங்கன்றீங்க, அது தவறு, ஓகே.
ம்.
நீங்க அதை அக்செப்ட் பண்ணீங்க, தவறுன்னு தெரியுது இல்லை உங்களுக்கு, தெரிஞ்சு நீங்க அதை அக்செப்ட் பண்ணீங்க.
ம்.
அது மோசமான லொக்கேஷன் தெரிஞ்சா நீங்க அதை யூஸ் பண்ணிக்க கூடாது. இல்ல இல்ல இங்க சேஃப்டி எங்களுக்கு இல்லைங்க, நாங்க அதை பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்கோம்.
லிஸ் ம்.
அப்ப அது உங்க மேல மிஸ்டேக் இருக்கு.
ம்.
கொடுத்தவங்க கொடுத்தவங்களும் தப்பு பண்ணிருக்காங்க, அதை ஏத்துக்கிட்ட நீங்களும் தப்பு பண்ணிருக்கீங்க.
ம்.
ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது இந்த தவறுகளுக்கெல்லாம்?
ம்.
ஸோ அப்ப கண்டிப்பா என்ன பொறுத்தளவுல ஏதாவது ஒரு தண்டனை அப்படின்ற விஷயம் இருக்கும். நாற்பத்தோரு பேரோட உயிர்கள் சும்மா கிடையாது இல்ல.
ம்.
இப்ப நாளைக்கே ஒரு ஈவெண்ட் ஒருத்தர் இன்னொருத்தர் ஆர்கனைஸ் பண்றாரு, அவரு இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டணும்னு நினைக்கிறாரு. அவரு யோசிக்கணும்ல, கூட்டம் கூட்டணும்னா கவனமா இருக்கணும், கவனமா இல்லைன்னா பிரச்சனை நடக்கும், பிரச்சனை நடந்தா நமக்கும் பிரச்சனை வரும்ன்ற அந்த பயம் இருக்கணும்ல அவங்களுக்கு.
ம். ம். ம்.
அது இல்லைன்னா இதே மாதிரி திரும்ப நாளைக்கு இதே மாதிரி தான் பண்ணுவாங்க.
இல்ல, விஜய் ஜஸ்ட் நான் வந்து பேசுறதுக்காக தான் அங்கே போனேன் அப்படின்லாம் அவர் சொன்னதாக தகவல் வருது வெளியே. அங்கே ஏற்பாடு பண்ணது புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அங்கே இருக்கிற மற்ற தலைவர்களும், அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர் தான் ஏற்பாடு பண்ணார். நான் பேசுறதுக்காக தான் போனேன்னு சொல்லி சிபிஐல அவர் கொடுத்ததாக செய்திகள்லாம் வெளியே வருது.
என்ன பண்ணாலும் இதுல பொறுப்பு விஜய்க்கு தான் அதிகம்.
ம்.
ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை பார்க்க கூட்டம் வரல, ஆதவ் அர்ஜுனாவை பார்க்க கூட்டம் வரல, எல்லாரும் உங்களை தான் பார்க்க வராங்க.
ம்.
இந்த இவெண்ட் ஆர்கனைஸ் பண்றதும் உங்களை மையமா வச்சுதான் ஆர்கனைஸ் பண்றாங்க.
ம்.
அந்த கட்சியோட தலைவரும் நீங்க தான், உங்களை சுத்தி தான் அந்த கட்சியும் நடக்குது. ஸோ அந்த வகையில உள்ளதுலயே எல்லாமே உங்களை சுத்தி தான் நடக்குது.
ம்.
அப்போ உங்களுக்கு பொறுப்பு அதிகம். உங்களை சுத்தி இந்த விஷயங்கள் நடக்கும்போது அதை ஒழுங்கா அதை கோஆர்டினேட் பண்ணக்கூடிய அந்த பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு.
ம்.
உங்களை பார்க்க வராங்க பாருங்க, நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் பார்க்க வராங்க பாருங்க, அவங்களோட சேஃப்டியை என்ஷூர் பண்ற பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கு.
ம். ம்.
ஸோ அதனால அது எல்லாமே உங்களோட பொறுப்பு தான். இப்போ என்ன பார்க்க ஒரு நூறு பேர் வராங்கன்னா அது என்னோட பொறுப்பு தான். அது அவங்க வராங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரணும், உட்கார்றதுக்கு சேர் இருக்கான்னு பார்க்கணும்.
கண்டிப்பா.
நூறு பேர் வராங்கன்னா ஒரு நாலு கேன் தண்ணி வாங்கி வைக்கணும், அவங்களுக்கு டீ வாங்கி வைக்கணும், எல்லாம் நான் தான் பண்ணணும்.
ம்.
அப்போ டீயோட குவாலிட்டி கம்மியா இருக்குன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு.
ம்.
வர இடத்துல அவங்களுக்கு உட்கார இடம் இல்லை, வெயிலே நிற்கிறாங்க, வெயில்ல நின்று மயங்கணும்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு.
ம்.
அதுக்கு ஷேடு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. நூறு பேர் வராங்கன்னா எல்லாமே நான் தான் பண்ணணும்.
ம்.
அந்த பொறுப்பு விஜய்க்கும் இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு இவெண்ட்லேயே பிரச்சனை நிறைய நடக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்க நடத்தின அந்த மாநாட்டிலையும் நிறைய பிரச்சனை நடக்குது, பொதுக்கூட்டத்திலையும் பிரச்சனை நடக்குது.
ம். ம்.
அப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் கூட கவனமா இருக்கணும் இல்லை? ஆனா உங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்க சும்மா சினிமா ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துறீங்க.
ம்.
அதை ரசிகர்கள் தானே வந்து ஏதோ பண்ணிட்டு போறாங்க, என்னாச்சு, தண்ணி இல்லைன்னா என்ன குறைஞ்சு போயிடும் அப்படின்ற ஆட்டிடியூட நீங்க பண்றீங்க.
ம்.
அதை அங்க நிறைய பேருக்கு அந்த சிக்கல்லாம் இருக்கு.
ம்.
ஸோ அதனால இது பெரிய தவறு நடந்திருக்கு, அக்கௌண்டபிலிட்டி கண்டிப்பா வேணும்.
சார், அதான் இது எதற்காக கேட்டேன்னா, சிபிஐ ஒரு அழுத்தம் கொடுக்குது. ஏன்னா விஜய் அவர்களை என்டிஏ அலையன்ஸ்குள்ளே கொண்டு வர்றதுக்காண்டி இந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் விஜய் தன்னுடைய முதல் மாநாட்டிலே வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எல்லாத்துக்குமே தாரேன்னு சொல்லி சொல்லியிருந்தார், நம்ம கூட வர்றவங்களுக்குலாம். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு மூன்றாவது முனையாக யாருமே வந்து கன்சிடர் பண்ணல, அவர் ஒரு போட்டியாளராக யாருமே பார்க்கலையா?
இப்போ நான் தப்பு பண்ணேன்னா போலீஸ் எனக்கு அழுத்தம் கொடுக்க தான் செய்யும்.
ம்.
நான் தப்பு பண்ணிக்கிட்டு போலீஸ் எனக்கு அழுத்தம் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஒரு தப்பு பண்ணேன்னா நான் கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்க தான் செய்வாங்க.
ம். ம்.
விஜய்க்கும் அதே தான். அது ஏதோ சிபிஐ அழுத்தம்னு பார்க்க வேண்டியதில்லை, அது ஒரு லீகல் ப்ரொசீஜராக பார்க்கலாம். அவர் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அவர் ஒன்றும் கடவுள் கிடையாது. தப்பு பண்ணால் மற்ற மனிதர்களை போல உங்களையும் கூப்பிட்டு விசாரிக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த வகையில் விசாரிக்கிறாங்க. இப்போ நான்கு முனை போட்டி தான் இந்த தடவை.
ம்.
ஒரு சைடில் அதிமுக, ஒரு சைடில் திமுக, இன்னொரு சைடில் என்டிகே, இன்னொரு சைடில் டிவிகே.
கண்டிப்பா. டிவிக்கு.
ஆனால் நான்காவது முனை கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கு.
ம்.
டிவிகேவால முன்னாடி மாதிரி இப்போ செயல்பட முடியாது.
ம்.
டிவிகேவை பொறுத்தளவில் கரூர் சம்பவம் நடந்ததே அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ம்.
ஏன்னா இப்போ கரூர் சம்பவத்தை பொறுத்தளவில் இப்போ யோசிச்சு பாருங்க, ரோட் ஷோ இப்போ நடத்தலை. கரூர் சம்பவம் நடக்காம இருந்திருந்தா ஒவ்வொரு வாரமும் விஜய் ரோட் ஷோ பண்ணியிருப்பார்,
கண்டிப்பா. இப்போ ஓரளவு தமிழ்நாடே முடிச்சிருப்பாங்க சுற்றுப்பயணம்.
முடிச்சிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ரீச் கொடுத்துருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு பூஸ்ட் அந்த கட்சிக்கு கொடுத்துருக்கும்.
ம். ம்.
இப்போ அது உங்களுக்கு அடிபட்டு போச்சு. வரக்கூடிய நாட்களும் நீங்கள் ரோட் ஷோ போக முடியாது. பொதுக்கூட்டம் வேணா நீங்க நடத்தலாம். அப்போ உங்க கையில இருக்கிற ஆப்ஷன்ஸே கம்மியாயிருச்சு.
ம்.
விஜயை பொறுத்தளவுல போராட்டம்லாம் பண்ற ஆள் கிடையாது.
கண்டிப்பா.
மக்கள் பிரச்சனையை எடுத்து மக்களோட துணை நிற்கிற ஆள் கிடையாது. ஸோ அவர் கையில இருக்க ஒரே ஆப்ஷன் ரோட் ஷோ தான். அந்த ஆப்ஷன் பறிக்கப்பட்டிருக்கு. அப்போ உங்க கையில ஏற்கனவே ஆப்ஷன் கம்மியா இருக்கு.
ம்.
அதுலயும் இப்ப என்ன ஆகுது, அவரை கூப்பிட்டு இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவரோட படத்தையும் ரிலீஸ் பண்ணல, இப்ப ரிலீஸ் பண்ண முடியலன்ற சூழல் இருக்கு.
ம்.
ஸோ அப்ப படம் ஒரு பிரச்சார வாகனம் தான் அதுவும் இல்லையா? பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துற ஒரு கருவி தான் அவரோட திரைப்படம்.
ஆமா, அவங்க ஒரு கருவியா தான் அதை வச்சிருந்தாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அரசியல் கொண்டு அந்த படம் எடுக்கப்பட்டது.
ஸோ அவரோட படம் ரிலீஸ் ஆகலைன்னா அவரோட பிரச்சாரமும் அடிபடுதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
அவரோட எலெக்ஷன் கேம்பெயினும் அடிபடுது. அங்கே ஒரு சிக்கல்.
ம்.
அப்புறம் சிபிஐ கூப்பிட்டு உங்களை விசாரிக்கிறாங்கன்னா உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர். நீங்கள் ரெண்டு நாள் இங்கே ஆப்சண்டாக இருக்கீங்கன்றது வேற, உங்களை கூப்பிட்டு கிரில் பண்ணுறதுன்றது உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர்.
ம். ம். கண்டிப்பா.
நாளைக்கு வேற பிரச்சனை வந்துருமோ, சிக்கல் வந்துருமோ. ஏன்னா விஜய் நடிகர், அவர் அரசியல்வாதி கிடையாது.
ம்.
அரசியல்வாதிகள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு நாள் அரசியல்வாதிகளை கையில ஹேண்ட் கஃப் மாட்டி சிறையில் சிறையில போய் அடைப்பாங்க.
ஜெயிலுக்கு கூட்டிட்டு
அடுத்த நாள் தைரியமா வெளில வருவாங்க, அதை ஃபேஸ் பண்ணிட்டு வெளில வருவாங்க கையை காட்டிட்டு.
ம். ம்.
நடிகர் அப்படி கிடையாது இல்லை. நடிகருக்கு ஒரு இமேஜ் இருக்கு.
ம்.
நான் ஹீரோன்ற அந்த இமேஜ் ஒரு நடிகர் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
அந்த இமேஜ் உடையாம ஒரு நடிகர் பார்த்துக்கணும். ஸோ அந்த சிக்கல்லாம் விஜய்க்கு இருக்கு, அந்த பயம் விஜய்க்கு இருக்கும்.
ம்.
ஸோ இந்த விசாரணை எல்லாம் போகும்போது விஜயால பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, கேம்பெயினுக்கு பெருசாக போக முடியாது.
ம்.
இந்த ஒரு மாசமா விஜயோட செயல்பாடு என்ன?
இல்லை, செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறமே ஈரோடு, பாண்டிச்சேரி இரண்டு கூட்டங்கள் மட்டும்தான் நடந்தது.
ஆமா, இந்த ஒரு மாசமா ஒண்ணுமே பண்ணல.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே குறைஞ்சு போச்சு.
ம்.
நம்ம சொன்னது மாதிரி அவருக்கு ரோட் ஷோ போக முடியல.
ம்.
ரோட் ஷோன்ற ஆப்ஷனை எடுத்துட்டீங்கனாலே அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லை கையில.
ம்.
பொதுக்கூட்டம் தான். பொதுக்கூட்டத்தை நீங்க வாரம் வாரம்லாம் போட்டுருக்க முடியாது.
கண்டிப்பா சார்.
ஸோ அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு.
ம்.
அப்ப இந்த ஒரு மாசமா விஜயால எதுவும் பண்ண முடியல.
ம்.
இனி அடுத்த மூணு மாசம் என்ன பண்ண போறாரு? ஏறக்குறைய இதே ஸ்டைல தான் அவர் ஃபங்க்ஷன் ஆக முடியும். ஏன்னா ரோட் ஷோ திரும்ப நீங்க போக முடியாது, அதுக்கு கேட்டை போட்டாச்சு, அவ்வளவுதான், நீங்க போக முடியாது.
கண்டிப்பா.
ஏற்கனவே பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்திட்டீங்க, திரும்பவும் போக முடியாது.
ம்.
அப்ப அவருக்கு பொதுக்கூட்டம் தான் ஒரே ஆப்ஷன். அதுவும் ஃப்ரீயா பண்ண முடியாது, ஏன்னா ஒரு சைட்ல விசாரணையும் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த சிக்கல்கள்லாம் விஜய்க்கு இருக்கு. அதனால இப்ப நான்காவது முனை பலவீனப்பட்டு போயிருக்கு.
இல்ல, அவரை நம்பி யாருமே கூட்டணிக்கு வர தயாரா இல்லையா மற்ற கட்சிகள்?
எனக்கு என்னமோ அவரும் அதுக்கு ரெடியா இல்லைன்னு தோணுது. இப்ப பாஜக அதிமுக ரெடியா தானே இருந்தாங்க.
கூட்டணி. ம். இல்ல, அவரை தலைமையேற்று வர்ற கூட்டணி.
விஜய் அவரு தலைமையேற்று வர்றதுன்னா சின்ன கட்சிகள் யோசிப்பாங்களா அவர் கூட போறதுக்கு?
ம். இல்ல, ஆனா முதல் இதுலயே சொல்லியிருந்தாரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொல்லி விசிகாவும் அதை தான் வந்து காயின் பண்ணாங்க. அதே மாதிரி இப்ப காங்கிரஸும் அதை தான் வந்து பாயிண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்ப ஆட்சி அதிகாரத்துல பங்கு நீங்க கொடுக்கணும்னா முதல்ல அதிகாரம் உங்க கையில இருக்கணும்.
ம்.
என்கிட்ட அதிகாரம் இருந்தாதான் நான் அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியும்.
ம்.
அப்ப விஜய்க்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்கல்ல.
ம்.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தா தானே விஜய் கிட்ட அதிகாரம் இருக்கு.
ம்.
நீங்க பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினா ஜெயிக்க முடியாது. அப்ப நீங்க வாய்க்கு வந்ததை சொல்லலாம், அதிகாரத்துல பங்கு கொடுக்குறேன்னு சொல்லலாம், எல்லா மினிஸ்டர் போஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துறேன்றான்.
ம். ஆனா எங்களுக்கு முப்பத்தி எட்டு சதவீத ஓட்டு இருக்குன்னு செங்கோட்டையன் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
சொல்றது வேற தான். அது சொல்றது என்ன, என்ன வேணாலும் சொல்லலாம்.
இல்ல, ஒரு மூத்த அரசியல்வாதி அதிமுகவிலிருந்து அங்க போயிருக்காரு.
மூத்த அரசியல்வாதியும் சொல்லலாம், இளைய அரசியல்வாதியும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம்.
ம்.
சொல்றதுக்கு என்ன வேல்யூ இருக்கு?
இல்ல, ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க சார், அபரிதமான ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க. எங்களுக்கு இரண்டாவது இடம் மூன்றாவது இடம்லாம் கிடையாது, முதலிடம் தான் எங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ அதாங்க, இப்போ இப்போ இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பான்சி ஸ்கீம்பாங்கல்ல, ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா நூறுரூவா கிடைக்கும்லாம் சொல்லி எடுத்து பண்றாங்களா, ஆசை காட்டுறாங்களா.
ம். ம்.
அவங்க கூட சொல்லுவாங்க ஆயிரம் ரூபா போடுங்க, ரெண்டே மாசத்துல உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க சொல்றதுனால உங்க கையில பணம் வந்துடாதுல்ல.
கண்டிப்பா கொடுத்தாதான்.
பணம் வந்து கொடுத்தாதான் கைக்கு வரும் பணம். அதே தான் யார் வேணாலும் சொல்லட்டும், டொனால்ட் ட்ரம்ப் கூட சொல்லட்டும், விஜய்க்கு வந்து நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஊர்ல இருக்க எல்லாருமே தான் ஒரே கருத்து கணிப்பு தான்.
ம்.
எதுக்கு இப்போ உங்களுக்கு விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்றது தெரிய போகுது எலெக்ஷன் வந்தோடனே, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இப்போ நீங்க எதுக்கு பிரச்சாரத்துக்கு அதை யூஸ் பண்றீங்க? இவங்களை பொறுத்தளவுல விஜய் ஏதோ பெரிய ஒரு ஸ்டார், விஜய் வந்தாலே அரசியல்லாம் திரும்பிரும், அவர் வந்தாலே தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கிடுவாரு.
ம்.
நீங்க என்ன பண்ண முயற்சி பண்றீங்க? விஜய் ஒரு பலமான ஒரு அரசியல்வாதி என்ற இமேஜ் கிரியேட் பண்ண முயற்சி பண்றீங்க.
ம். இல்ல, அது ஃபீல்டுல உண்மையா கூட இருக்கலாம்ல சார்.
இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம். அப்ப ஏன் அதை சொல்றீங்க?
ம்.
இருக்கலாம் தானே சொல்றீங்க. அப்ப எதுக்கு அதை வெளில சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
கண்டிப்பா.
கருத்து கணிப்புகள் எல்லாமே ரிசல்ட்டா மாறிடாது. அப்ப எலெக்ஷனே தேவையில்லைல்ல.
ம்.
எலெக்ஷன் வைக்கிறோம்னா எலெக்ஷனுக்கு தேவை இருக்கு. ஸோ அதனால இப்ப நீங்க கருத்து கணிப்புக்குன்னு ஒரு ரோல் இருக்குங்க.
ம்.
ஒரு கருத்து கணிப்பு ரெண்டு கருத்து கணிப்பு பேசுனீங்கன்னா பரவாயில்ல. விஜயோட அரசியல் இந்த ரெண்டு வருஷமா அதான் தானே இருக்கு.
ம்.
ரெண்டு வருஷமா இந்த கருத்து கணிப்புன்றாங்க, அந்த கருத்து கணிப்புன்றாங்க. டிவிகேவோட இன்டர்னல் கருத்து கணிப்பை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்து டிஸ்கஸ் பண்றாங்க.
ம்.
அதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? சும்மா யாராவது பண்ணுவாங்களா அந்த மாதிரி?
ம்.
காமெடியா இருக்க வேண்டாம். தேர்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் எப்படி இந்த கட்சிக்கு இருக்கும்? நேற்று ஆரம்பிச்ச கட்சிக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எப்படி தேர்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கும்?
ம்.
அதுவும் ஒரு அரசியல் செயல்பாடு கிடையாது. சில நேரங்கள்ல அரசியல் மாற்றம் ஏற்பட்ட காலங்கள் இருக்கும்.
ம்.
இப்ப எம்ஜிஆர் வராருன்னா ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்ட அது காலம் அது. அப்ப ஒரு இடத்த Dmk பிடிக்கிறாங்க, அப்ப அதை கவுண்டர் பண்றதுக்கு இன்னொரு கட்சிக்கான ஸ்பேஸ் இருக்கு. இங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம். இங்க ஆல்ரெடி நிறைய கட்சிகள்.
ஆமா, நிறைய கட்சிகள் இருக்காங்க, இன்னும் அரசியல் மாற்றமும் நடக்கல.
ம்.
இப்ப திராவிடம் வீழுது, தமிழ் தேசிய கட்சி ஒண்ணு அதிகாரத்துக்கு வருதுன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்ப அந்த கட்சியை கவுண்டர் பண்ண இன்னொரு கட்சிக்கான ஸ்பேஸ் ஓப்பன் ஆகும்.
ம்.
அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதுல விஜய்க்கு எப்படி முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கும்?
ம்.
ஸோ அப்படி இருக்கோ இல்லையோ, சரி இருக்குன்னே வச்சுப்போம், எலெக்ஷன் வந்தோடனே பார்த்துப்போம்.
ம்.
அந்த கருத்து கணிப்பா நீங்க சொல்றீங்கல்ல, அதெல்லாம் சும்மா நடக்காது.
கருத்து கணிப்பு. வெளியே பணம் கொடுத்து அதை அவங்களுக்கான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
அந்த அந்த ஆமா, அந்த இமேஜ்லாம் கிரியேட் பண்றதுக்கு நீங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆங்கிள் அவங்க ஒர்க் பண்றாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள்லாம் வச்சு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
என்டிகேவுக்கும் இது முக்கியமான எலெக்ஷன் தான்.
ம்.
ஏன்னா என்டிகேவை பொறுத்தளவுல ஒவ்வொரு தேர்தல்லையும் அந்த கட்சி இதுக்கு மேல போகாது, ஒரு பர்சன்ட் தான் அவங்களுக்கு, நாலு பர்சன்ட் தான் அவங்களுக்கு, ஆறு தான், எட்டை தாண்டி போக மாட்டாங்கன்னு ஒவ்வொரு தடவையும் லிமிட்டை செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அந்த லிமிட்டை உடச்சு உடச்சு வளர்ந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் இந்த தடவையும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் என்டிகே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
எட்டை விட கம்மியாயாச்சுன்னா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, கம்மி ஆகுமா ஆகுமான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
சொன்னோம்ல அப்பவே எட்டுக்கு மேலே போகாதுன்னு மட்டம் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
போகாது. ம்.
என்டிகேவை மீடியாவில் ஃபுல்லாக கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ அதை உடைக்கணும்னா என்டிகேவும் ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கணும்.
ம்.
ஸோ அந்த விஷயத்தை பண்றதுக்கு என்டிகேவும் முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
ஸோ கடுமையான டஃப்பான ஒரு ஃபைட் இருக்க போகுது. ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டாங்க.
ம்.
திராவிட கட்சிகள் அல்லாத மற்ற கட்சிகள் நிறைய வந்தாச்சு. இப்ப டிவிகேவா இருக்கலாம், என்டிகேவா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ முப்பது பர்சன்ட்டுக்கு மேல திராவிட கட்சிகள் அல்லாத மற்ற கட்சிகள் கிட்ட ஓட்ஸ் இருக்கு இன்னைக்கு.
ம்.
திராவிடம் வேண்டாம்னு நினைக்கிறவங்களோட ஓட்ஸ் பார்த்தோம்னா தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு. அதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன்.
ம்.
அது போக யங்ஸ்டர்ஸும் இன்னைக்கு திராவிட கட்சிகளுக்கு ஓட் போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதுவும் பெரிய ஒரு மாற்றம் தான். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு எலெக்ஷன் தான்.
ம்.
எல்லாருக்குமே ஸ்டேக்ஸ் ஆர் ஹை.
ம்.
அந்த அவங்களோட அந்த ஸ்பேஸை தக்க வச்சுக்கணுன்றதுல எல்லாருமே ரொம்ப கவனமா இருக்காங்க.
ம்.
இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய கட்சிகள் காணாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம். சார், இப்போ நாம் தமிழ் வந்து சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேலில் இருக்கிறவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி ஓட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கான மாநாடுகள், அவங்களுக்கான பொதுக்கூட்டங்களை போட்டு டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி பார்க்க முடியுது. இது அவங்களுக்கு பலன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதானே பண்ணணும். மக்களை டார்கெட் பண்ணி தானே அரசியல் பண்ணணும்.
ம்.
ஃபோக்கஸ்டாக பார்த்து பார்த்து தான் அரசியல் பண்ணணும். இப்போ ஜஸ்ட்டு மக்களுக்கு நான் நல்லது பண்ணுவேன், என்ன ஓ எனக்கு ஓட் போடுங்க, நான் வந்து இதை பண்ணிடுவேன்னு சொல்கிறது அரசியல் இல்லை. ஃபோக்கஸ்டாக இருக்கிற சின்ன சின்ன குரூப்பாக இருந்தாலும் அவங்கள ட ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள டார்கெட் பண்ணி அவங்களோட பிரச்சனைகள் என்ன, அவங்களோட குறைகள் என்ன, அதை எப்படி தீர்க்கலாம், அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுதான் ப்ராப்பரான அரசியலாக இருக்கும் இருக்கும் ஸோ இப்போ ஜென்ரலாக ஒரு சாதின்னு சொன்னோம்னா ஜென்ரலாக பார்க்கலாம், ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதுலேயும் டீப்பாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தான் சின்ன சின்ன குரூப்ஸை டார்கெட் பண்ணி தான் நீங்கள் அஃப்கோர்ஸ் அரசியல் பண்ணணும்.
ம். இல்லை, இது அவங்களுக்கு பலன் கொடுக்குமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக பலன் கொடுக்கும். நீங்கள் எலெக்ஷனில் அது ஓட்டாக மாறுமா, அது செகண்டரி.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு மக்களோட பிரச்சனையை எடுத்து பேசி அந்த மக்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்குறீங்கன்னா அந்த மக்கள் கடைசி வரைக்கும் உங்களை மறக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது பலன் தானே உங்களுக்கு.
ஓகே.
கடைசி வரைக்கும் உங்களுக்கு கூட தான் இருப்பாங்க. அது மேபி ஒரு ஆயிரமா இருக்கலாம், ரெண்டாயிரமா இருக்கலாம், அது ஓட்டா பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகாம கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த மக்களோட அந்த அபிமானத்தை நீங்கள் பெறுவீங்க.
ம்.
ஸோ அதை தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாயிண்ட்ல பெரிய ஒரு கட்சியாக ஏதோ ஒரு பாயிண்ட்ல மாற முடியும்.
ம். ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய கேள்விகளுக்கு விளக்கமாக பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.